அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாட தலைப்பு பற்றி என்ன அப்படின்னா, மனித செரிமான மண்டலம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மனித செரிமான மண்டலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மனித செரிமான மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மனித செரிமான மண்டலத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி என்ன அப்படின்னா செரிமான பாதைகள். செரிமான பாதை. இரண்டாவது பகுதி என்ன அப்படின்னா செரிமான சுரப்பிகள். செரிமான சுரப்பிகள். இப்ப மனித செரிமான பாதை அப்படிங்கிறது பாருங்க, வாய்ப்பகுதி. இந்த வாய்ப்பகுதியில தொடங்கி தொண்டை, தொண்டையினுடைய பகுதியை தொடர்ந்து உணவு குழாய், உணவு குழல் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா நம்மளுடைய இரைப்பை, இரைப்பைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா முன் சிறுகுடல் பகுதி. இந்த முன் சிறுகுடல் பகுதியை தொடர்ச்சியாக நடு சிறுகுடல் பகுதி, நடு சிறுகுடல் பகுதியை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பின் சிறுகுடல் பகுதி, பின் சிறுகுடல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பெருங்குடல் பகுதியோட இணையும். இந்த பெருங்குடல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா நான்கு பகுதிகளாக பிரிக்கிறான். ஏறு குழல், இந்த பகுதிக்கு என்னன்னா கிடைமட்ட குழல் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இறங்கு குழல். அதுக்கு கீழே இறங்குறது என்னன்னா சிக்மாய்டு குடல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிக்மாய்டு குடலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா மலக்குடல் இருக்கும். இந்த மலக்குடலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா மல துவார பகுதி அப்படின்னு சொல்லுவோம். மல துவார பகுதி. ஓகேவா? அப்ப செரிமான பாதைகள் அப்படிங்கிறது எதுதான் சார் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த வாய்ப்பகுதியில தொடங்கி இதனுடைய முடிவு பகுதி எங்க சார் இருக்கு அப்படின்னா மல துவார பகுதி அப்படின்னு சொல்லுவோம். துவார பகுதி. இந்த வழிப்பாதையை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா செரிமான பாதைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த செரிமான பாதைகளை ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி போடுறோம் பாருங்க. வாய்ப்பகுதியில தொடங்கி அதன் தொடர்ச்சியாக தொண்டை பகுதி, தொண்டை பகுதியை தொடர்ச்சியாக உணவு குழல், உணவு குழலுடைய தொடர்ச்சியாக இரைப்பை, இரைப்பையினுடைய தொடர்ச்சியாக சிறு குடல் பகுதி, சிறுகுடல், சிறு குடலை தொடர்ச்சியாக பெருங்குடல், பெருங்குடலுடைய தொடர்ச்சியாக மலக்குடல், மலக்குடலை தொடர்ச்சியாக அதனுடைய முடிவு பகுதியான மலப்புழை, மலை புழை. இதுதான் நம்ம என்னன்னா செரிமான பாதைகள் அப்படின்னு சொல்லுவோம். செரிமான பாதைகள். இதுல இந்த சிறு குடல் பகுதி இருக்கு இல்லையா, இந்த சிறு குடல் பகுதி வந்து மூன்று பகுதிகளாக பிரிக்கிறோம். சிறு குடலை இந்த சிறு குடல் பகுதி எங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் தொடங்கக்கூடிய முன் சிறுகுடல் பகுதி. முன் சிறுகுடல் பகுதிக்கு பேர் என்னன்னா டியோடினம். டியோடினம். பின் சிறுகுடல் பகுதி நம்மளுடைய பெருங்குடல் பகுதியோட இணையும். இந்த இடத்துக்கு பேர் என்ன, நம்ம இலியம் அப்படின்னு சொல்லுவோம். இலியம். அப்ப டியோடினம் அப்படிங்கிற முன் சிறுகுடல் பகுதிக்கும் இலியம் அப்படிங்கிற பின் சிறுகுடல் பகுதிக்கும் இடையில இருக்கக்கூடிய பகுதி தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஜிஜினம். ஜிஜினம் நடுப்பகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த பெருங்குடல் பகுதியை நான்கு பகுதியாக சொல்லலாம். இந்த பெருங்குடலினுடைய நுனிப்பகுதியிலிருந்து மேலே ஏறக்கூடிய குழல், இந்த ஏறக்கூடிய குடலுக்கு பேர் என்னன்னா ஏறுகுடல். ஏறுகுடல். இந்த ஏறுகுடலை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இது கிடைமட்டமாக இருக்கக்கூடிய பெருங்குடல் பகுதி. இதுதான் என்னன்னா கிடைமட்ட குடல் அப்படின்னு சொல்லுவோம். கிடைமட்ட குடல். இந்த கிடைமட்ட குடல்ல இருந்து கீழே இறங்கக்கூடிய குடலுக்கு பேர் என்னன்னா இறங்கு குழல். இறங்கு குடல். இந்த இறங்கு குடல்ல இருந்து சற்று சாய்வாக ஒரு குடல் இருக்கும். இதுக்கு பேர் என்னன்னா சிக்மாய்டு குடல் அப்படின்னு சொல்லுவோம். சிக்மாய்டு குடல். சிக்மாய்டு குடலை தொடர்ச்சியாக மலக்குடல், மலக்குடல் இருக்கும். ஓகேவா? இதுதான் நம்ம என்ன சொல்லணும்னா பெருங்குடலுடைய பகுதிகள் அப்படின்னு சொல்லுவோம். பெருங்குடலுடைய பகுதிகள். சரி, இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா செரிமான சுரப்பிகள். இந்த செரிமான சுரப்பிகளுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா செரித்தலில் ஈடுபடக்கூடியது. அப்ப செரிமான சுரப்பிகள் நம்மளுடைய செரிமான பாதையில என்னென்ன செரிமான சுரப்பிகள் இருக்கு அப்படின்னா முதல்ல வாய்ப்பகுதியில உமிழ்நீர் சுரப்பிகள்.
தென் நம்மளுடைய இரைப்பையில இரைப்பை சுரப்பிகள். மூன்றாவது நம்மளுடைய பித்த பையிலிருந்து உருவாகக்கூடிய பித்த நீர். அந்த பித்த நீர் வந்து பித்த சுரப்பிகளின் மூலமாக சுரக்கப்படும். இந்த நான்காவது கணைய சுரப்பி. ஐந்தாவது சிறுகுடல் சுரப்பி. இந்த 5 சுரப்பிகளிலிருந்து உருவாகக்கூடிய நொதிகளின் மூலமாகத்தான் இந்த செரிமான பாதையில் வழியாக செல்லக்கூடிய உணவானது செரித்தல் நிகழ்ச்சியில் சிறப்பாக நடைபெறும். ஓகே, நன்றி. இதன் தொடர்ச்சியாக நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்கலாம்.